நமது ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை வாழ்க என்று வாழ்த்தி சமாதானத்தை கூறி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர்தாமே இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி தருவாராக. ஒவ்வொரு நாளும் நம்மை கண்ணின்மணி போல காத்து உலகத்திலே வருகிற எல்லா நாச மோசங்களுக்கும் கொள்ளை நோய்க்கும் நம்மை தப்பிவித்து நம்முடைய தேவைகள் அனைத்தும் சந்தித்து நமக்கு வேண்டிய சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் சுகபலன் ஆரோக்கியத்தையும் கட்டளையிட்ட தேவாதி தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரத்தையும் கனத்தையும் மகிமையும் என்றென்றைக்கும் செலுத்துவோமாக. ஹல்லேலூயா. இன்றைக்கும் நாம் தெரிந்து கொண்ட வேத பகுதி இரண்டு நாளாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம். அதிலே சில வசனங்களை வாசிக்க முதலாவது நாம் தெரிந்து கொண்ட வேத வசனம் எட்டாம் வசனம். அவனோடு இருக்கிறது மாம்சபுயம் யாரோடு இருக்கிறது என்று நாம் பார்க்கும் பொழுது இரண்டாம் வசனத்திலே அசிரியா ராஜாவை குறித்து அவன் சொல்லுகிறான். எசேக்கியா சனகெரிப் வந்து எருசலேமின் மேல் யுத்தம் பண்ண நோக்கி கொண்டிருப்பதை எசேக்கியா கண்டபோது, ஹல்லேலூயா, யூத ஜனங்களை நோக்கி சொல்லுகிற வார்த்தை இந்த வார்த்தை. எசேக்கியா சொல்லுகிற ஒரு வார்த்தை, அவனோடு இருக்கிறது மாம்சபுயம், நமக்கு துணை நின்று நம்முடைய யுத்தங்களை நடத்த நம்மோடு இருக்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர்தானே என்று சொல்லி அவர்களை தேற்றினான். ராஜ யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியா சொன்ன இந்த வார்த்தையின் மேல் ஜனங்கள் நம்பிக்கை வைத்தார்கள். ஹல்லேலூயா. நன்றாக கவனிங்க. அவன் செய்கிற ஒவ்வொரு காரியத்தை உங்களுக்கு முன்பாக நான் விவரிக்கிறேன். மூன்றாம் வசனத்திலே பார்க்கும் பொழுது தன் பராக்கிரமசாலிகளோடும் அவன் ஆலோசனை பண்ணினான். ஐந்தாம் வசனத்திலே முதல் பகுதியை பார்க்கும் பொழுது அவன் திடன் கொண்டு அவன் தன்னைத்தானே திடப்படுத்திக் கொள்ளுகிறான். ஆறாம் வசனத்திலே பார்க்கும் பொழுது ஜனத்தின் மேல் பல தலைவர்களை படைத்தலைவரை வைத்து அவர்கள் நகரவாசலில் வீதியிலே தன்னண்டையிலே கூடி வர செய்து அவர்களை நோக்கி, நீங்கள் திடன் கொண்டு தைரியமாயிருங்கள். அசிரியா ராஜாவுக்கு அவனுடைய அவனோடு இருக்கிற ஏராளமான கூட்டத்திற்கும் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். அவனோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அநேகர். ஹல்லேலூயா. நன்றாக கவனிங்க. அவன் சொல்லுகிற காரியம், அவனோடு இருக்கிறது மாம்சபுயம். நமக்கு துணை நின்று நம்முடைய யுத்தங்களை நடத்த நம்மோடு இருக்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர்தானே என்று சொல்லி அவர்களை தேற்றினான். யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியா சொன்ன இந்த வார்த்தைகளின் மேல் ஜனங்கள் நம்பிக்கை வைத்தார்கள். இந்த நம்பிக்கையை அற்று போக பண்ண இந்த அசிரிய ராஜாவாகிய சனகெரிப் சொன்ன வார்த்தையை கவனிப்போமானால் பத்தாம் வசனம், அசிரியா ராஜாவாகிய சனகெரிப் சொல்லுகிறது என்னவென்றால், முற்றுகை போடப்பட்ட எருசலேமிலே நீங்கள் இருக்கும்படிக்கே நீங்கள் எதின் மேல் நம்பிக்கையாக இருக்கிறீர்கள்?
அது மாத்திரமல்ல, நம்ம பதினோராம் வசனம், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தம்மை அசீரியருடைய அசிரியருடைய ராஜாவின் கைக்கு தப்புவிப்பார் என்று எசேக்கியா சொல்லி நீங்கள் பசியினாலும் தாகத்தினாலும் சாகும்படி உங்களை போதிக்கிறான் அல்லவா? ஹல்லேலூயா. அவன் மாத்திரமல்ல, அவனுடைய ஊழியக்காரன் சொல்கிற வார்த்தை பார்க்கும் பொழுது பதினாறாம் வசனம், அவனுடைய ஊழியக்காரர் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாகவும் அவருடைய தாசனாகிய எசேக்கியாவுக்கு விரோதமாகவும் பின்னும் அதிகமாய் பேசினார்கள். ஹல்லேலூயா. எப்படியாவது இந்த யூதாவுடைய ஜனங்களை நம்பிக்கையற்று போக, எசேக்கியாவினுடைய வார்த்தையிலிருந்து அவர்கள் நம்பிக்கையற்று போக, அவர்கள் தேவனுக்கு விரோதமாகவும் எசேக்கியா ராஜாவுக்கு விரோதமாகவும் அவர்கள் பேசினார்கள். இருபதாம் வசனத்திலிருந்து இருபத்தி ரெண்டாம் வசனம் வரைக்கும் வாசிக்கிறேன், கவனியுங்கள். இது நிமித்தம் ராஜாவாகிய எசேக்கியாவும் ஆமோத்தின் குமாரனாகிய ஏசாயா தீர்க்கதரிசியும் பிரார்த்தித்து வானத்தை நோக்கி அபயமிட்டார்கள். அப்பொழுது கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பினார். அவன் அசிரியருடைய ராஜாவின் பாளையத்தில் உள்ள சல சகல பராக்கிரமசாலிகளையும் தலைவரையும் சேனாதிபதிகளையும் அதம் பண்ணினான். அப்படியே சனகெரிப் செத்த முகமாய் தன் தேசத்துக்கு திரும்பினான். அங்கே அவன் தன் தேவனுடைய கோவிலுக்குள் பிரவேசித்த போது அவனுடைய கர்ப்ப பிறப்பான சிலர் அவனை பட்டயத்தால் வெட்டி போட்டார்கள். இப்படி கர்த்தர் எசேக்கியாவையும் எருசலேமின் குடிகளையும் அசிரியருடைய ராஜாவாகிய சனகெரிப்பின் கைக்கும் மற்ற எல்லாருடைய கைக்கும் நீங்களாக்கி ரட்சித்து அவர்களை சுற்றுப்புறத்தாருக்கு விலக்கி ஆதரித்து நடத்தினார். ஹல்லேலூயா. எப்பொழுது நாம் கர்த்தரை நம்பும்போது, நாம் கர்த்தரை சார்ந்திருக்கும் போது, கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது யுத்தங்களை அவர் நடத்துகிறவராயிருக்கிறார். அதனால்தான் எசேக்கியா சொல்லுகிறார், அவனோடு கூட இருக்கிறது மாம்சபயம், மாம்சம் ஒன்றுக்கும் உதவாது, சரீரத்தின் பலன் ஒன்றுக்கும் உதவாது. இந்த எசேக்கியா தன் ஜனங்களை நோக்கி சொன்ன ஒரு வார்த்தை, நீங்கள் அவனோடு இருக்கிறது மாம்சபயம், நமக்கு துணை நின்று நம்முடைய யுத்தங்களை நடத்த நம்மோடு இருக்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர்தானே என்று சொல்லி அவர்களை தேற்றினான். யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியா சொன்ன இந்த வார்த்தையின் மேல் ஜனங்கள் நம்பிக்கை வைத்தார்கள். அந்த நம்பிக்கை திசை திருப்ப நினைத்த சனகெரிப் அவன் செத்த முகமாய் திரும்பி போனான்.
அவனுடைய கர்ப்ப பிறப்பாகிய அவர்களுடைய பிள்ளைகளே அவர்களை கொன்று போட்டார்கள். ஹல்லேலூயா. நம்பின யூதாவின் ஜனங்களை கர்த்தர் காப்பாற்றினார். அசீரியரின் ராஜாவுக்கு ஒப்பு கொடுக்கவில்லை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். யாரை நீங்கள் நம்புகிறீர்கள்? உங்களை திசை திருப்ப அநேகர் வருவார்கள் இந்த சனகெரிப்பை போல. நீங்கள் இயேசுவை தேடுகிறீர்களா? இயேசுவை நம்புகிறீர்களா? இயேசுவை சார்ந்திருக்கிறீர்களா? இயேசு தேவனுடைய ஆலயத்துக்கு போகிறீர்களா என்று திசை திருப்பவர்கள் அநேகர் உண்டு. உங்கள் நம்பிக்கை அற்றுப்போக பண்ணுகிறவர்கள் அநேகர் உண்டு. ஆனாலும் நீங்கள் கர்த்தரை நம்பியிருங்கள். உங்களுடைய ஊழியக்காரரை நம்புங்கள். தேவன் உங்கள் ஊழியக்காரரோடு இருக்கிறார். அவர்கள் சொல்லுகிற வார்த்தை கவனியுங்கள். அது நிமித்தம் உங்களுடைய சத்துருக்களின் கைக்கு நீங்கள் தப்புவிக்கப்படுவீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். கர்த்தர் உங்களை சமாதானத்தோடு இருக்க உதவி செய்வார். நீங்கள் சமாதானத்தோடு இருப்பீர்கள். இந்த பூமியிலே உங்களுடைய வாழ்நாள் நீடித்திருக்கும்படியாக, நீங்கள் சுகித்து வாழ்ந்திருக்கும்படியாக கர்த்தரை விசுவாசியுங்கள். கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருங்கள். ஊழியக்காரர்கள் சொல்லுகிற வார்த்தைகளை கவனியுங்கள். எசேக்கியா ராஜா சொன்ன வார்த்தைகளை அவர்கள் அந்த வார்த்தையின் மேல் நம்பிக்கை வைத்தார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் யார் மேல் நம்பிக்கை வைக்கிறீர்கள்? கர்த்தர் மேலா? இல்லை உங்களை பயமுறுத்துகிறவர்கள் மேல்? அவருடைய வார்த்தைகளை விட்டு, அவர்களுடைய வார்த்தையை கேட்டு கர்த்தரை விட்டு விலகிறீர்களா? உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். கர்த்தரை விட்டு விலகுகிற பொல்லாத இருதயம் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். கர்த்தரை சார்ந்திருங்கள், கர்த்தரை நம்பியிருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். உங்களை சத்துருக்களுக்கு முன்பாக அவர் ஒரு தூதனை அனுப்புவான். அவன் வந்து உங்கள் உங்கள் சத்துருக்களை சிதறடிக்க பண்ணுவான். அவர்கள் ஒன்றுமில்லாமல் போவார்கள். கர்த்தரை விசுவாசியுங்கள், அவர் ஏற்றுக்கொள்ளுங்கள், கர்த்தரையே நம்பி சார்ந்திருங்கள். கர்த்தர் உங்களை இந்த நாளிலும் சமாதானத்தோடு வழிநடத்துவாராக. ஜெபிப்போமா? தேவரே, இந்த கால வேளையில ஆண்டவரே, எசேக்கியா சொன்ன வார்த்தையை நாங்கள் நினைவு கூறுகிறோம். அந்த சனகெரிப்பை குறித்து அவன் சொல்கிற வார்த்தை, அவனோடு இருக்கிறது மாம்சபுயம், நம்மோடு கூட இருக்கிறவர் தேவாதி தேவனாகிய கர்த்தர். அவர் வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ தேவன் என்பதை அவன் அறிந்திருக்கிறான்.
அது நிமித்தம் அந்த ஜனங்களை அவன் பலப்படுத்தினான், தைரியப்படுத்தினான். அந்த வார்த்தை நிமித்தம் ஜனங்கள் நம்பிக்கை வைத்தார்கள். நம்பின அவர்களை அந்த சத்ருவாகிய சனகெரிப் ராஜாவினுடைய கைக்கு அவர்களை தப்பு வைத்தேன். ஆண்டவரே, அநேக வார்த்தைகளை நிமித்தம் அந்த ஜனங்களை திசை திருப்ப அவன் எண்ணினான். அவனுடைய ஊழியக்காரர்களும் ஜனங்க ஜனத்துக்கு விரோத, ராஜாவுக்கு விரோதமாய், தேவனுக்கு விரோதமாய் பேசினார்கள். ஆண்டவரே, அப்படிப்பட்ட ஜனங்கள் ஆண்டவரே எங்களை சுற்றிலும் இருக்கிறார்கள். ஆண்டவரே, தேவரே, உமக்கு விரோதமாய் உம்முடைய ஊழியக்காரனுக்கு விரோதமாய் பேசுகிற அநேகர் உண்டு ஆண்டவரே. அவருடைய அவர்களுடைய வார்த்தைகளுக்கு இடம் கொடுக்காதபடிக்கு, தன்னுடைய செவியை சாய்க்காதபடிக்கு ஆண்டவரே உம்மை சார்ந்து உம்மையே நம்பியிருக்கிறவர்களை நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. எல்லா பொல்லாதனுடைய கைக்கும் அல்ல விலக்கி ரட்சிங்கப்பா. இதை பார்க்கலுக்குள்ளும் கேட்கலுக்குள்ளும் அப்படிப்பட்ட விசுவாசம், ஒரு நம்பிக்கை பெருகுவதாக. அந்த சனகெரிப்பு செத்த முகமாய் போனான் ஆண்டவரே. அவனுடைய கர்ப்ப பிறப்பை அவனை கொன்று போட்டார்கள் ஆண்டவரே. அப்படியா எங்களுக்கு விரோதமாய் ஆண்டவரே எழும்புகிற அனைவரும் அப்படியே ஆண்டவரே அவர்கள் ஆண்டவரே எங்களை விட்டு தூரம் போவார்களாக. கர்த்தர் எங்களோடு கூட இருந்து ஆண்டவரே பலத்த கிரியைகளை நடப்பிப்பீராக. நாங்கள் உம்மை நம்பி இருக்கிறோம். உமக்காக இந்த பூமியிலே நாங்கள் சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. இது நிமித்தம் நாமம் மையப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற ஜெபங்களும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.